வணக்கம் வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே. பல பேர் வந்து இந்த குதிரையினுடைய Ladam வீட்டின் முன்னால் வாசல்ல கதவுல அல்லது நிலை கதவுக்கு மேலே வைக்கிறது பற்றி கேட்டிருந்தாங்க. இது இப்போ நேற்று இல்லை, ஒரு 6 மாதத்துக்கு முன்னால் இருந்து இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க. அதை பற்றி பேசுங்க பேசுங்க. ஒரு விஷயத்தை நம்ம பேசணும்னா அதை பற்றின ஆய்வுகள் நிறைய தேவையாக இருக்கிறது. உண்மையாலுமே இந்த குதிரை Ladam வீட்டு முன்னால் வைக்கிறதா அப்படின்றது இந்தியா மட்டும் இல்லை, மற்ற தேசத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்கோம். ஜெர்மனியில் கூட கூப்பிட்டு கேட்டிருக்கோம், அமெரிக்காவிலையும் கூப்பிட்டு கேட்டோம். அது பரம்பரையாக பழைய காலத்துலேருந்து இந்த குதிரை Ladam வீட்டு முன்னால் மாட்டுறது தான், அதில் மாற்று கருத்துலாம் இல்லைன்னு சொன்னாங்க. என்னுடைய காலத்துலேயும் என்னுடைய தகப்பனார் காலத்தில் அவர் வீட்டு முன்னால் Ladam வச்சுருந்தார். எங்கள் வீட்டிலலாம் இருந்திருக்குது, பலகை வீடாக இருந்த காலகட்டத்தில். இப்போது நாகரிக காலமாக இருக்கனால அது வந்து அவர் யாரும் வந்து அது ஒரு கருத்தில் போனலை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் இதை பற்றி நிறைய பதிவுகள் ஃபேஸ்புக்கில், டிக்டாக்கில், யூடியூப்பில் அது வந்திருக்கிறது. இது உண்மையாலுமே இது சித்திக்கிறதா, இது ஒரு ஏற்புடையதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக திட்டவட்டமாக இந்த குதிரை Ladam அப்படின்றது சிறப்புடையது. ஆனால் இதற்கு சில விதிமுறைகளை கூறியிருக்கிறார்கள் சித்தர்களை. இந்த குதிரை Ladam வாங்கும் பொழுது அது நமக்கு தெரியாது இல்லையா, அந்த குதிரை Ladam எப்படி, அந்த Ladam எப்படி கிடைச்சிதுன்னு. ஒருக்கா நோய்வாய்ப்பட்ட குதிரையாக இருக்கலாம். பந்தயங்களில் ஓட குதிரையை வந்து ஒரு வழக்கு அரைச்சி நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அது ஓடாத குதிரையாக இருந்தால் சுட்டுருவாங்க. அந்த மாதிரி சுட்டு இறக்கம் தருவாயில் இருக்கக்கூடிய குதிரையோடைய Ladam ஏற்புடையதா அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குதிரையை வந்து குதிரையினுடைய கால் வந்து பூமியில் பட்டு தான் ஓடுகிறது. சூரிய பகவானுக்கு பார்த்தீங்கன்னா 7 குதிரை இருக்கும், 7 வர்ணத்தில். ஸ்ரீ சூக்தம் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க இல்லையா, அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினிம் அப்படின்னு குதிரையோடைய வாகனத்தில் பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய மகாலட்சுமியை உன்னை நான் வணங்குகிறேன் அப்படின்னு. லலிதா சஹஸ்ரநாமத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வரூடாய நமக்கு அப்படின்னு ஒரு வாக்கியம் ஒன்று வரும். இந்த குதிரைக்கு அவ்வளோ ஒரு பலம் இருக்கிறது. குதிரை வந்து வெற்றியின் சின்னம். மிருகங்களில் அதிக தூரம் களைப்பில்லாமல் ஓடக்கூடியது, நீண்ட நெடும் பயணங்களை கடந்து செல்வதற்கு உதவுவது. கடந்த காலத்திலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் யுத்தங்களில் வந்து முன்னிலை நின்று வைக்கக்கூடிய, முன்னிலை வைக்கக்கூடியது இந்த குதிரை தான். எந்த காலகட்டத்திலும் குதிரை பின்வாங்காது. மாவீரன் அலெக்சாண்டரை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அலெக்சாண்டருடைய குதிரையினுடைய பேர் பூசிபுலஸ்ங்க.
அந்த குதிரையோடைய விசுவாசத்தை பற்றி நீங்கள் நினச்சி பாருங்க. அலெக்சாண்டரை காப்பாற்றுவதற்காக அலெக்சாண்டரை எதிரிகள்லாம் துரத்திக்கிட்டு வருவாங்க மலை மேல, கீழே அதில் பாதாளம். அந்த அலெக்சாண்டர் அப்படியே போயிடுவார். எல்லாரும் நினைப்பாங்க அலெக்சாண்டரை வந்து கண்டிப்பாக பிடிச்சிருவோம், இதோடு அவர் முடிஞ்சார் அப்படின்னு. அந்த குதிரையை வந்து அவர் ஓட்டிக்கிட்டே போவார். பெரிய பள்ளத்தாக்கு வரும், குதிரையோட லகானை பிடிச்சி அவர் ஆட்டுவார். குதிரை மேலேருந்து குதிக்கும். பூசி பிளஸ்ன்னு அந்த குதிரையோட பேர். குதிரை கீழே வந்து தரையை தொடுவதற்கு முன்னால் அலெக்சாண்டர் கீழே குதித்து தப்பித்துக் கொள்வார். எழுந்து தன்னுடைய குதிரையை கடைசி முத்தம் கொடுத்துட்டு அவர் போயிடுவார். இன்றைக்கும் பூசி பிளஸை பற்றி நம்ம பேசுறதுக்கு என்ன தெரியுங்களா காரணம்? அந்த குதிரைக்கு இருந்த ஒரு பெரிய விசுவாசம், அதனுடைய வீரியம், அதனுடைய தைரியம். அப்படின்னா நம்ம வீடுகளில் வந்து நம்மளுடைய தைரியத்தையும் வீரியத்தையும் வெற்றியையும் எதிர்மறையான விஷயங்களையும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு குதிரை Ladam வைக்கலாம். அது நிறைய பேர் வந்து ஆமோதிச்சிருக்காங்க. ஆனால் வைக்கக்கூடியது வந்து சுத்தமானதாக இருக்கணும். இதற்கு வந்து ஒரு சாஸ்திர மரபு இருக்கிறது. இப்போ குதிரை Ladam வந்து பூமியை தொட்டு தொட்டு தானே சீக்கிறது, பூமாதேவியை தொட்டு தொட்டு தான் ஓடுகிறது. எல்லா உயிரினங்களும் அப்படித்தான். ஆனால் அதை சுத்தி படுத்திடணும். ஒரு சிலையை வந்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுறோம்னா பிம்ப சுத்தி பண்ணுவோம். ஒரு விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணுறதா பிம்ப சுத்தி பண்ணுவோம். ஒரு ரத்தினத்தை கையில் அணிகிறதா இருந்தாலும் அந்த ரத்தினத்தை மோதிரமாக செய்து அதுக்கு பூஜைகள் கடல் நீரினாலேயோ அல்லது கங்கை தீர்த்தத்தினாலேயோ சுத்தி பண்ணி அதுக்கு விசேஷ பூஜைகள் செய்து அது பௌர்ணமி வளர்புறை காலங்களில் கொடுக்குறோம். அதே போல இந்த குதிரை லாடத்தை எப்படி சுத்தம் பண்ணலாம்? கடல் மணல் இல்லைங்க, ஆற்று மணல்னால, ஆற்றுல இருக்கக்கூடிய ஆற்று ஓரங்களில் இருக்கக்கூடிய மணல்னால இந்த குதிரை லாடத்தை சுத்தம் பண்ணலாம். அப்படின்னா பிளாஸ்டிங் செய்து அந்த குதிரையோடைய Ladam வந்து துருப்பிடிக்காம இருக்கணுங்க. அதுதாங்க மிக முக்கியம். நம்ம வீடுகளில் உடைந்த கட்டல், உடைந்த கண்ணாடி, துருப்பிடித்த பொருட்கள் நம்ம கதவுலேயோ நிலைகள்லையோ துருப்பிடிச்சு அந்த துருக்கள் கொட்டக்கூடியதாக இருக்கக்கூடாதுங்க. அதனால இந்த லாடத்தை வந்து சுத்தம் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்னது பெருசு எதுவாக இருந்தாலும் இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பல்வேறு வகையில் வச்சுருக்கிறோம். முதல்ல சுத்தம் பண்ணணும். அந்த Ladam கருகாமல் கருப்பாகி துருப்பிடிக்காமல் இருப்பதற்கு அதுக்கு உண்டான விசேஷமான அந்த பூச்சி, அந்த லேக்கர் மாதிரி அது ஸ்ப்ரே பண்ணி. ஆனால் இயற்கையான தன்மை அந்த Ladam அந்த இரும்பு தோட்டத்திலேயே இருக்கணும், சுத்தமும் பண்ணணும், துருவும் பிடிக்காமல் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய லாடத்தை இப்படி நம்ம வந்து இது மாதிரி செய்து சின்ன ரூபத்துல இருந்து அப்படி வரும் Ladam மட்டும் இருக்கு பாருங்க. இந்த லாடத்தை செய்து இது இந்த லாடத்துக்கு பின்னால் வந்து நீங்கள் இங்கே அபூர்வாசில் வாங்கக்கூடிய எல்லா லாடத்துக்கும் தீபஜோதி மூலிகை வைத்திருப்போம். சுத்தப்படுத்திக்கிட்டோம், சுத்தம் பண்ணி எல்லாம் செஞ்சிட்டோம். இதெல்லாம் பண்ணி லலிதா சஹஸ்ரநாமம் பூஜை பண்ணணும். அதான் அதில் அஸ்வரூடாயன் அந்த குதிரையை பற்றி அந்த குதிரையோடைய விஷயத்தை பற்றி ஒரு வாக்கியம் வரும். அதை பண்ணி இந்த இந்த லாடத்தை இந்த வீட்டின் முன்னால் கதவுல இல்லை நிலை கதவுக்கு மேலே மாட்டலாம். இது ஒரு வகை. அஸ்வரூடா எந்திரம்னு ஒன்று இருக்குங்க. வீட்டில் கல்யாணம் நடக்கலை, கார் வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, நல்ல விஷயங்கள் எதுவுமே வீட்டில் நடக்கலை, அந்த வீட்டில் வந்து விசேஷமான மங்களமான விஷயங்கள் சீக்கிரம் நிறைய நடக்கணும், நல்லதாக நடக்கணும், குதிரையோட வேகத்தில் நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க பொதுவாக எல்லாரும் அப்படிதான் செஞ்சாங்க அந்த காலத்தில். அஸ்வரூட எந்திரம்னு ஒன்று இருக்குங்க. இந்த எந்திரம் வெள்ளி செவ்வாயெல்லாம் கண்டிப்பாக எல்லாரும் வீட்டு முன்னால் வாசலில் தீபம் காட்டுவோம், அதுவே போதுமானது. தீபாவளிக்கு ஏதாவது சின்ன பிரசாதங்கள் ஏதாவது கொடுப்போம், தீபாரத்தனை காட்டுவோம். அல்லது மாசத்துல ஒரு தடவை பௌர்ணமி காலங்கள்லையாவது ஒரு தீபாரத்தனை காட்டுவோம். அஸ்வரூட எந்திரம் ஒரு குதிரை Ladam வைத்து செய்யப்பட்டிருக்கு. இது சிறந்தது. இதெல்லாத்தையும் தாண்டி நீங்கள் இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய வணிக ஸ்தலங்கள், இப்போ ஒரு நகை கடை இருக்கிறது, ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருக்கிறது, இரும்பு கடை வச்சிருக்காங்க, பெரிய அலுவலகம் வச்சிருக்காங்க, ஃபேக்டரிகள் வச்சிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த மாதிரி 7 லாடங்கள், 6 லாடங்கள் சிறியதாகவும் மத்தியமத்தில் அசுரோட எந்திரம் வைத்து அதற்கு அங்கிட்டு 3 எந்திரமும் வைத்து செய்யலாம். இது அப்புறம் 7 லாடங்கள் கொண்டு பெரியதாக இதை அப்படியே கொண்டு போய் மாற்றுறது. இதையும் தாண்டி இதை விட இன்னும் பெரிய அளவில் கோடிக்கணக்கில் லட்சங்களை தாண்டி செய்து கொண்டிருக்கக்கூடியவங்களா இருந்தால் 9 லாடங்கள். நான் வந்து இந்தியாவில் பல மிகப்பெரிய மாளிகைகள், அதாவது பெரிய பட்டு மாளி, பெரிய பெரிய உணவகங்கள், பெரிய பெரிய லட்சங்கள் ஒவ்வொரு நாளும் புரளக்கூடிய இடங்கள்ல 9 இந்த லாடங்களை வைத்து ஒரு சேர செய்து நடுவில் வந்து அஷூருடைய எந்திரத்தை வைத்து மாட்டி இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னால் அது சரியாக முறைப்படுத்தி சுத்தமாக செய்தால் வெற்றி நிச்சயமாக இருக்கும். அதனால இந்த லாடங்கள் என்பது குதிரை Ladam, ஆங்கிலத்தில் ஹார்ஸ் ஷூ அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹார்ஸ் ஷூ அப்படின்றது எதிர்மறையான விஷயங்கள்ல இருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த காலத்துல இருந்து பில்லி, ஏவல், சூனியம் இந்த மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள் நம்ம வந்து தொந்தரவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு எல்லாருடைய, நம்ம மட்டும் இல்லைங்க, ஆங்கிலேயர்களும் அதிகபட்சமாக அதை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் நம்மளுடைய சாஸ்திரங்கள் இப்படி வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்கு. யாருக்கு தேவையாக இருந்தாலும் நீங்கள் அபூர்வாஸ் நிறுவனத்தை தொடர்பு கொள்ளலாம்.